பேருந்து கட்டணங்களை உயர்த்துவது குறித்து தனி ஆணையம் அமைக்க அரசிடம் கருத்துரு இல்லை என்று போக்குவரத்து கழகம் தெரிவித்திருக்கிறது. பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தமிழ்நாடு போக்குவரத்து துறை மீதான குற்றச்சாட்டை முன்வைத்த நிலையில் இதற்கு போக்குவரத்து கழகம் மறுப்பு தெரிவித்திருக்கிறது. பேருந்து கட்டணத்தை உயர்த்துவது குறித்து தனி ஆணையம் அமைக்க அரசிடம் கருத்துரு இல்லை என்று போக்குவரத்து கழகம் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் அபினேஷ் இணைகிறார். அபினேஷ், விவரங்கள்.
நந்தா, போக்குவரத்து கட்டணங்களை உயர்த்துவது குறித்து தனி ஆணையம் அமைக்க தற்போது அரசிடம் எந்தவித கருத்துருவும் இல்லை என போக்குவரத்து துறை மறுப்பு தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் டீசல் விலை உயர்வு, தொழிலாளர்களின் ஊதிய உயர்வு ஆகியவற்றுக்கு இணையாக பேருந்து கட்டணங்களை உயர்த்துவது குறித்து தனி ஆணையம் அமைக்க தமிழக அரசு முடிவு செய்திருப்பதாக வந்திருக்கக்கூடிய செய்திகளுக்கு போக்குவரத்து துறை மறுப்பு தெரிவித்திருக்கிறது. பேருந்து கட்டணத்தை உயர்த்துவது குறித்து தற்போது எந்த கருத்துருவும் தமிழ்நாடு அரசிடம் இல்லை எனவும், பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் எந்த ஒரு திட்டத்தையும் தமிழ்நாடு அரசு செயல்படுத்தாது என்றும் போக்குவரத்து துறை விளக்கம் அளித்திருக்காங்க. எனவே ஒரு தனி ஆணையம் அமைத்து கட்டணங்களை உயர்த்துவது குறித்த திட்டம் தற்போதைக்கு இல்லை என திட்டவட்டமாக அரசு அறிவித்திருக்கிறது. அரசு மறுப்பு தெரிவித்திருக்கிறது. நந்தா,
குறிப்பாக பல்வேறு விஷயங்களை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் முன்வைத்து பேசியிருந்தார். அப்படி ஒரு யோசனை இருந்தால் கைவிட வேண்டும் அப்படின்ற ஒரு கண்டனத்தையும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில மறுப்பு தெரிவித்திருக்கிறது தமிழக அரசு. வேற என்ன முக்கியமான விஷயங்கள் அதில் அடங்கியிருக்கிறது அபினேஷ்?
குறிப்பாக தமிழக அரசை பொறுத்தவரை பேருந்து கட்டணம் அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒன்று ஒன்றா இருக்கு. அதாவது ஒரு பொதுத்துறை நிறுவனங்கள்ல மிக முக்கிய பங்காற்றி வருது. மற்ற மாநில காட்டிலும் தமிழ்நாட்டுல போக்குவரத்து துறை மிக முக்கியமான ஒரு அங்கமாக தமிழக மக்களோட இருக்காங்க. அதுல குறிப்பாக மகளிருக்கு விலையிலிருந்த, அதாவது விலையில்லாமல் பயணம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்கக்கூடிய நிலையில போக்குவரத்து துறை ஒரு கடுமையான நிதி நெருக்கடியில செயல்பட்டு வருது. அதே போல அங்கு பணி நியமனம் உள்ளிட்ட பணி சுமை இவற்றெல்லாம் இருக்கக்கூடிய நிலையிலும் அரசு தற்போது வரை அந்த அந்த கட்டணத்தை உயர்த்தக்கூடிய திட்டம் எதுவும் இல்லை. அதுக்கான ஒரு தனி ஆணையம் அமைப்பிற்கான ஒரு திட்டமும் இல்லை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா நந்தா.
நன்றி அபினேஷ், விரிவான விவரங்களுக்கு.